அதுதானே நான் சொல்லிட்டு இருக்கேன். அவரு வந்து அவரால எதுவுமே முடியல யோசிக்க. அவரு வந்து எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி. இங்க ஸ்ருதி பாசம் காமிச்சா இங்க வளைஞ்சிருந்தாரு.
என்ன மேடம், ஒரு 40, 45 வயசு ஆம்பளை மோடி வரைக்கும் போய் சமையல் பண்றாரு. அவரு சுயமா இவ்வளவு பெரிய கம்பெனியை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கோடி கணக்குல சம்பாதிக்காரு. அவர் சுயமா முடிவெடுக்க முடியலங்கிறது எப்படி நம்புற மாதிரி?
நீங்க அவர்கிட்ட போய் பேசி பாத்திருக்கீங்களா? நீங்க அவரை ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்ல நீங்க பேசி பார்த்திருக்கீங்களா?
நான் கேள்விப்பட்டிருக்கேன். நமக்கு தெரிஞ்சவங்க அவரோட க்ளோஸ் சர்க்கிள்ல உள்ளவங்க வந்து கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
சொல்லுங்க. என்ன
என்னன்னா இப்ப அவருனா அவருதான் அந்த இதை ரன் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுல எவ்வளவு பேர் இருக்காங்க, எத்தனை மேனேஜர்ஸ் இருக்காங்க, எத்தனை செக்ரட்டரி இருக்காங்க, எத்தனை பார்ட்னர்ஸ் இருக்காங்க, இவ்வளவு பேரோட டெசிஷன் தான் அங்க நடக்குது.
பார்ட்னர்ஸ் இருக்காங்க. இல்ல அதுல வந்து அவரோட கரண்ட் அக்கௌண்ட்லயே டெசிஷன் அத்தாரிட்டி அவருக்கு இல்லைன்னு சொல்றாங்க.
அவர் கிடையாதுல்ல.
3-4 பேர் பார்ட்னர்ஸ் இருக்காங்க.
அவர் ஜஸ்ட் ஷோகேஸ் தான். அவரை வச்சு அவங்க வந்து ஒரு விளம்பரம், பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி அவர் ஒரு பிராண்டு.
பிராண்ட் அவரு வந்து பிராண்ட்.
அங்க போய், ஏன்னா டெலிவிஷன்ல எல்லாம் அவர் வராது, விஜய் டிவில எல்லாம் வந்தனால அவர் வந்து ஒரு பிராண்டு. அவரை